வணக்கம். துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் பொன்னார் திருவடிகளை வணங்கி நேற்று பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் பெருமைக்குரிய வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய அருள்மிகு நம் ஆசான் அவர்கள் எங்கிருந்து வந்தாரோ அந்த சரவண ஜோதியில் கலந்து மகா சமாதி என்ற உயர்நிலையை அடைந்திருக்கிறார்கள். அவருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி என்றும் அவருடைய நல்லாசி நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். நாளை பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் அவருடைய சமாதி கிரியைகள்லாம் நடைபெற உள்ளன. ஆசானை பொறுத்தவரை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நாள்தோறும் பசிப்பினி அகற்றி வள்ளல் பெருமான் சொன்ன முறைப்படி ஞான உபதேசங்களை செய்து அனைவருக்கும் கர்மா விலகி ஆனந்த வாழ்வு பெற உழைத்த பெருமகன். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணிகளை செய்து இன்று எண்பத்தொன்பதாவது வயதில் அவர்கள் இந்த நிறைவை அடைந்திருக்கிறார்கள். ஐயாவுக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆசான் அவர்களை தெரியும். அவர்கள் எனக்கு வழங்கியது சித்தர் தீட்சை. தன்னை நாடி வந்த அனைவருக்கும் சித்தர்கள் போற்றி கையில் கொடுத்து எப்படி சித்தர்களை வணங்க வேண்டும், போற்ற வேண்டும் என்று சொல்லி சித்தர் தீட்சையை பெருமானவர்கள் வழங்குவார்கள். வாலை தீட்சை, மந்திர தீட்சை, சிவமந்திர தீட்சை, இந்த சித்தர் தீட்சை, இதெல்லாம் இந்த ஆன்மீக பாதையில் நாம் பெற வேண்டிய தீட்சைகள். அந்த வகையில் ஆசானவர்கள் தன்னை நாடி வந்த மக்கள் அனைவருக்கும் சித்தர் தீட்சை என்ற சிவதீட்சை வழங்கி அவருடைய கர்மாவையெல்லாம் தான் வாங்கி கொண்டு அவர்கள் நல்வாழ்வு வாழ வழிகாட்டினார். அந்த வகையில் ஐயா மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார்.
ஐயா வந்து எப்பயுமே எங்கே உண்மை இருக்கிறதோ, எங்கே மனித நேயம் இருக்கிறதோ, எங்கே தன்னலமற்ற தொண்டு இருக்கிறதோ, எங்கே உலக மக்களை உய்விக்கும் அந்த ஞானப்பணி இருக்கிறதோ அவர்களை பற்றி உலகம் பூரா சொல்லிடுவேன். அந்த வகையில்தான் ஆசான் அவர்களை நாம் எப்போது சந்தித்து தீட்சை பெற்று அவருடைய அற்புதமான அருள் அருளாசியை பெற்றோமோ அன்றிலிருந்து அவருடைய பெருமையை மெகா டிவி வழியாகவும் நாம் நிகழ்ச்சிகள் மூலமாகவும் உலகம் முழுவதும் நாம் அவர்களுடைய நினைவை போற்றி வந்தோம். அதனால் ஏராளமான கவனகர் கர்ஜனை, அந்த காலத்தில் கவனகர் முழக்க பக்தர்கள் ஆசானிடம் தீட்சை பெற்று அந்த ஓங்காரக்குடில் பணி, துறையூர் ஓங்காரக்குடில் பணிக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டார்கள். இன்னைக்கு துறையூரில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில், ஆயிரக்கணக்கான ஊர்களில் ஆசானின் பெயரால் பசிப்பினி அகற்றும் அந்த பணி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். தனிப்பட்ட முறையிலும் அளவற்ற அன்புடன் எனக்கு உபதேசங்கள் செய்வார். எப்போ சந்தித்தாலும் அரை மணி நேரமாவது குறைஞ்சது பேசுவாங்க. பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்பாங்க, அவர் கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜன் கேட்பார், ஐயா கவர்னர் ஐயா வந்தால் மட்டும் ஆசான் ரொம்ப நேரம் பேசுகிறீங்கன்னு. அப்போ ஆசான் சொல்லுவாங்க, விதைக்க வேண்டிய இடத்துல விதைச்சாதான் அது போய் பல இடங்களில் போய் வேளாண்மை நடக்கும், இது ஞான உபதேசம், அவருக்கு சொன்னால் லட்சக்கணக்கான மக்களுக்கு சொன்ன மாதிரின்னு சொல்லி அரிய திருமறை ரகசியங்களை எல்லாம் மிக எளிமையாக அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் அறியாத திருமறை இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அனைத்தையும் அவர்கள் உணர்ந்தவர்கள், அறிந்தவர்கள், தெளிந்தவர்கள். அந்த மாதிரி பெருமான் நமக்கு நீண்ட நெடுங்காலம் நமக்கு உறுதுணையாக இருந்தார்கள், தோன்றும் துணையாக இருந்தார்கள். என்னுடைய அன்பு மகளின் திருமணத்தை நிகழ்த்த வேண்டும் என்று நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கும் திருமணம் நிகழவும் ஆசி தர வேண்டும் என்று எல்லாரையும் குடும்பத்தோடு கூட்டு போயிருந்தேன். ஆசி வழங்கிவிட்டு சொன்னார்கள், உங்கள் மகளின் திருமணம் ஓங்காரக்குடிலில் நிகழும், ஓங்காரக்குடில் அதை நடத்தி வைக்கும் என்று சொன்னார்கள். மெய்சிலிர்த்து போனேன். ஒரு திருமணத்தை நிகழ்த்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பெரும் பணியை அவர்கள் மிக அருமையாக செய்தார்கள். பல பேர் எங்கள் உறவினர்கள்லாம் கூட சாமியார் மடத்தில் போய் ஒரு திருமணம் வச்சுருக்காரு, என்ன விருந்து போட போகிறாங்களோன்னு நினச்சாங்க. வந்து அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க.
கலந்து கொண்டவர்கள் அனைவரும் அந்த விருந்தை பார்த்துட்டு வியப்பெய்தினார்கள். செட்டிநாட்டு விருந்தெல்லாம் தோற்று போகணும் அந்த அளவுக்கு ஆசானின் அருள் பெற்ற நளபாக பீமபாக சமையல் ப பணியாளர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் ஓங்காரக்குடிலுக்கு தொண்டு செய்வதை தம் பிறவி பயனாக கருதி வாழ்ந்து வருகிறார்கள். அதோட இன்றைக்கும் நாங்கள் ஒரு பிரயாணம் கிளம்பிட்டோம்னா எங்கள் பேத்தி பேரன் ஆட்டோமேட்டிக்காக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, எங்கள் ஓங்காரக்குடில் ஆசான் அளித்த சித்தர் காப்பு, எந்த விபத்து ஆபத்து நிகழாமல் நம்மை பாதுகாப்பாக நம்மை வளைத்து காப்பாற்றுவதற்கு ரோம ரிஷி வழங்கிய சித்தர் காப்பை ஓங்காரக்குடில் ஆசான் ஆதி காலத்திலிருந்து எல்லாருக்கும் சொல்லி அதை சொல்லிட்டு வாங்க, எங்கே கிளம்புனாலும் சொல்லிட்டு கிளம்புங்க, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்வார்கள். அதனால தான் இன்றைக்கும் கூட நாங்கள் கார் எடுத்துட்டோம்னா அல்லது எங்கே பயணம் புறப்பட்டாலும் எங்கள் பிள்ளைங்க எங்கள் பேரன் பேத்திங்க காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டிநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே என்று அந்த காப்பை சொல்லி வணங்கிட்டு தான் வண்டியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் எந்த விக்கனமும் இல்லாமல் எந்த இடையூறும் இல்லாமல் நாங்கள் இதுவரை வாழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் நம் மக்கள் லட்சக்கணக்கான உலகம் முழுவதும் உள்ள மக்கள் பெருமானிடம் சித்தர் ஆசி பெற்று சித்தர் தீட்சை பெற்று உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு கர்மாவை அகற்றி ஆனந்த வாழ்வு வாழ அவர்கள் தோன்றும் துணையாக இருவரை இதுவரை அருள்வாளித்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் நம்முடைய பெருமைக்குரிய ஓங்காரக்குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் நமக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் செய்வார்கள். நாளை பதினாறு அஞ்சு இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவில் அந்த சமாதி கிரியைகள் நிகழ இருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள் வந்து அவருடைய தரிசனத்தை பெறலாம். அந்த வகையில் அவருடைய பொன்னார் திருவடிகளை மீண்டும் வணங்கி என்னாலும் ஓங்காரக்குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் சரவண ஜோதி எங்களை சுற்றி ஒளி வீசி எங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையும் வளத்தையும் நலத்தையும் காக்க வேண்டும் என்று அனைவர் சார்பிலும் ஐயா நெஞ்சார வேண்டிக் கொள்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.